நாங்கள் தான் லோக்கலாக திருச்சி உறையூர்.
திருச்சியிலேருந்து வரீங்க. இப்போ மாநாடுலாம் கலந்துக்கிட்டீங்களா?
மாநாடுலாம் போகல, அது போக முடியலன்னா இப்போ இங்கே வந்துட்டோம்.
நேராக இங்கே வந்திருக்கீங்க.
ஆமாம்,
இப்போ இங்கே கள நிலவரம் எப்படி இருக்குது திருச்சியில்?
கள நரவரத்தில் காலைல 5 மணிலேருந்து நேற்று நைட்டு 10 மணிலேருந்தே பசங்க வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. தீயா இன்னைக்கு காலையில் 5 மணிலேருந்தே கூட்டம் வந்துக்கிட்டு இருக்குன்னா பசங்க வருவாங்க.
இப்போ நீங்களாம் கட்சியில் இருக்கீங்களா ரசிகர்களா? ஜஸ்ட்டு
நாங்கள் தொண்டர்கள், ரசிகர்கள் இல்லை, தொண்டர்கள்.
தொண்டர்கள். சரி சரி. இப்போ பொதுவாக என்ன சொல்கிறாங்க, விஜய் அவ்வளோவா வந்துட்டு வெளியில் வர்றது கிடையாது, வீட்டில் வந்து பண்ணுறாரு.
அவர் தான் வெளியே வர மாட்டாருன்னா பனையூர்லேருந்து அரசியல் பண்ணுறா, பனையூர்லேருந்து அரசியல் பண்ணுறாங்கிறீங்க. இப்போ வந்தால் எவ்வளோ 23 வந்து இது போட்டிருக்கீங்க, வரவே கூடாது வரவே கூடாதுன்ட்டு. நேற்று அங்கே மக்கள் நீதி அந்த கட்சிக்கு வந்து நைட்டு வரையும் போட்டீங்க. நாங்கள் வரவே கூடாதுன்னு நினைக்கிறீங்க. அதான் இன்னைக்கு வரோம், வந்து காட்டுறோம் நாங்கள் யாருன்ட்டு.
அது போல் வந்து வீக்கெண்டு மட்டும்தான் வராரு, மற்ற நாள்லாம் வரதில்லை.
மற்ற நாள்லாம் பொதுமக்கள்லாம் பிரயாணிக்க போகணும்ல ப்ரோ. இப்போ இன்னைக்கு வர்றதுக்கே அவ்வளோ இவ்வளோ டிராஃபிக் ஆகுது. சனிக்கிழமை எல்லாருக்கும் வீக்கெண்டாக இருக்கும், அதனால அவர் அப்படி வராரு.
ஸோ உங்களுக்கு ஓகே தான் அது வீக்கெண்ட் வர்றது.
எங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை, அவர் வந்தால் போதும் முதல்ல, அவ்வளோதான்.
இப்போ திருச்சியில் எங்கேருந்து எவ்வளோ தூரம் போக போகிறாரு இன்னைக்கு?
திருச்சியில் இங்கே டிவிஎஸ் டோல்கேட்லேருந்து முன்னாடி வரேன்னு சொல்லியிருந்தார்.
இங்கே ஸ்டார்ட் பண்ணி. சரி,
சத்திரத்தில் அனுமதி கேட்டதுக்கு மறுத்துட்டாங்க. இங்கே தான் பேசணும்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே.
ரோட் ஷோ பண்ணக்கூடாதுங்கிறாங்க. எதுவுமே பண்ணக்கூடாதுன்னா என்ன தான் பண்ணணும்? வந்து சத்தமே இல்லாமல் பேசணும்னா பிரச்சாரம் பண்ணுறதே கூட்டத்தை கூட்டி பேசுறதுக்கு தான். சத்தமே இல்லாமல் பேசுனா எப்படி பேசுவாங்க? ஏன் இப்போ ஒரு வாரம் முன்னாடி இபிஎஸ் வந்தார், அவருக்கு இவ்வளோ நீங்கள் சொன்னீங்களா? என்ன சொன்னீங்க? எதுவுமே சொல்லலை. வந்து அவர் எங்கெங்கெல்லாம் போய் ஸ்ரீரங்கம் வரையும் போனார், எல்லாம் பேசினார். இவர் இங்கே பேசவே அனுமதிக்க மாட்டீங்க. அதை முடிச்சுட்டு பெரம்பலூருக்கு 3 மணிக்கு அவர் போகிறேங்கிறாரு. அங்கே அனுமதி காமராஜர் அங்கே கேட்டப்ப அங்கே தரமாட்டோம், வானொலியில தான் தருவோம் அப்படிங்கிறீங்க. என்னதான் பண்ணுறது?
இல்லை, பழையபடி கூட்டம் தான் பிரச்சனை இல்லையா? கூட்டம் அதிகமாக இருக்கனால பயப்படுறாங்க.
ஆமாம், கூட்டம் பயப்படுறாங்க, எல்லாருமே பயப்படுறாங்க. ஆளுங்கட்சியும் பயப்படுது, எதிர்கட்சியும் பயப்படுது. வந்தோம் எலெக்ஷன்ல நிற்கல, எலெக்ஷன்ல நிற்காதுக்கு முன்னாடியே எப்படி எலெக்ஷன்ல நின்னா தெரியும் நான் யாருன்ட்டு.
இப்போ வந்துட்டு அரை மணி நேரம் இந்த இடத்துல தான் பேச போறாரு இல்லையா?
ஆமாம், அரை மணி நேரம் தான் பேசுறாரு.
இங்கே அரை மணி நேரம் பேசிட்டு வேற என்ன ஈவெண்ட் இருக்கும்? வேற ஏதாவது ரோட் ஷோ மாதிரி இருக்குமா?
ரோட் ஷோ பண்ணக்கூடாதுன்ட்டாங்கண்ணே.
என்ன எதிர்பார்த்தாங்க? சரி,
ஆனால் பசங்க எல்லாம் தீயா இருப்பானுங்க, அவ்வளோதான்.
ஒரு ஒரு
இறங்கி நடந்து வரே ரோட் ஷோ தான் ஜி.
முடிச்சுட்டு பெரம்பலூர் போகிறாங்க.
அங்கேருந்து இறங்கி நடந்து வரே ரோட் ஷோ தான். அது எங்களுக்கு 10 மீட்டரே போதும். எங்களுக்கு இந்த 10 மீட்ரு போதும். இங்கேருந்து வர்றது எங்களுக்கு போதும்.
சரி,
அது ரோட் ஷோ இவங்க பண்ண விடான்னு தடுத்ததுக்கு உண்மையுமே இந்த கும்பல் காட்டக்கூடாதுங்காண்டி தான். ஒரு நிமிஷம் தூக்கி காட்டுங்க, ஒரு நிமிஷம் தூக்கி காட்டுங்க, கும்பலை காட்டுங்க. இந்த கும்பல் காட்டக்கூடாதுன்னு காண்டி தான் அவங்க ரோட் ஷோ பண்ணக்கூடாதுன்னா. ஆனால் இங்கேருந்து இறங்கி வேனை விட்டு இறங்கி ஒரு 10 மீட்டர் நடந்து வந்தாலே போதும்.
புரியுது.
இது ஒன்றும் காசுக்காக கூட்டுற கூட்டம் இல்லைண்ணே.
எங்கேருந்து வரீங்க?
நாங்க இபி ரோட்ல இருந்து வரோம்.
இபி திருச்சியிலேருந்து வரீங்க.
திருச்சியில இருந்து.
இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மீட்டிங் இதெல்லாம் கலந்துக்கிறீங்களா?
ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க போறோம். செம்ம எக்ஸைட்டிங்ல வரோம்.
ஃபஸ்ட் டைம் தான் மீட்டிங் பார்ட்டிசிபேட் பண்ணுறீங்க. உங்களுக்கு அது ஃபியர் இல்லையா? பயங்கரமான ஒரு கூட்டமாக இருக்குது.
எதுக்கு ப்ரோ பயப்படணும்?
இல்லை, நார்மலாக சொல்லுவாங்க இந்த பொலிட்டிக்கல் மீட்டிங்லாம் லேடிஸ்லாம் அவ்வளோ வரமாட்டாங்க இல்லையா? அப்படி கிடையாது. சரி சரி. இப்போ யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
அண்ணா,
இல்லை, பொதுவாக என்ன சொல்கிறாங்கன்னா
ஃபர்ஸ்ட் ஓட்டு அண்ணனுக்குனே நாங்க அதான்.
அண்ணனுக்கு தான்.
ஃபேன்லாம் வந்துட்டு ஓட்டு போட மாட்டாங்க, ஜஸ்ட்டு வந்துட்டு அந்த கூட்டம் மாத்திரம் கூடுவாங்க, பார்த்துட்டு போயிடுவாங்க அப்படின்றாங்க.
அதெல்லாம்
ரிசல்ட் வரும்போது பாருங்க யாருக்கு வந்து ஓட்டு போடுறாங்க.
ஸோ நீங்கள் எல்லாம் ஓட்டு போடுவீங்க, ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸில் நீங்கள் இல்லையா?
ஆ
சரி சரி. சப்போஸ் விஜய் இல்லைன்னா வேறு யாருக்கு ஓட்டு போட்டிருப்பீங்க?
விஜய்லனா யாருமே
விஜய்ல யாருக்குமே ஓட்டு போட்டிருக்க மாட்டோம்.
யாருக்குமே. ஓகே, என்ன எதிர்பார்க்குறீங்க விஜய்கிட்ட இருந்து?
அவர் யாரும் செய்யாததா அவரு கரெக்ட் நியூவா ஏதாவது
அதான் குறிப்பிட்டு இப்போ இந்தந்தெல்லாம் சேஞ்சஸ் வேணும், இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
சவுண்ட் கேக்குது ப்ரோ.
ஃபர்ஸ்ட் வந்து உமன்ஸ்க்கு வந்து சேஃப்டி.
இன்னும் 1 hour இருக்குது வர்றதுக்கு. வர சேஃப்டி.
அந்த
ஓகே, சேஃப்டி வந்து சொசைட்டி கையில் தான் இருக்குது இல்லையா? அரசியல்வாதிகள் வந்து பெரிய லெவலில் மாற்ற முடியாது.
இத்தனை நாள் இவங்களுக்கு சான்ஸ் கொடுத்து என்ன நடந்துச்சு? அதனால ஒரு
ஓகே,
அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுப்போம், அவர் என்ன பண்றாரு.
சான்ஸ் தரலாம். இப்ப எல்லாரும் அந்த மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. இத்தனை நாள் கொடுத்து என்ன பண்ணாங்க?
நான் பொதுவாக என்ன சொல்கிறாங்கன்னா, மற்ற ஸ்டேட்டோட வந்துட்டு தமிழ்நாடு வந்து எவ்வளவோ முன்னேறி தான் இருக்குது கம்பேர் பண்ணும்போது. தமிழ்நாடு கேரளாலாம் இருக்குது. இப்போ பெரிய லெவலில் வந்துட்டு நீங்கள் விஜய்கிட்ட வந்து இந்த இது நாங்கள் எதிர்பார்க்குறோம், இது பண்ணுவார் அப்படின்னு என்ன எதிர்பார்க்குறீங்க?
வந்தாலே சிறப்பா பண்ணிடுவார்னா எல்லா நீட்ஸையும் அவர் பண்ணிடுவார்.
குறிப்பிட்டு. சரி சரி,
அதுக்கு தான் நாங்க தைரியமா அவரை நம்பி ஓட் போட்டோம்.
ஓகே. இப்போ உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, உங்கள் ஃபேமிலி அவங்களாம் யாருக்கு ஓட்டு போடுவாங்க?
அவங்க கண்டிப்பா விஜய்க்கு தான் ஓட்டு போடுவாங்க.
ஷூர், தளபதி தான்.
இன்னொன்று என்ன சொல்கிறாங்க, யூத் யங்ஸ்டர்ஸாக வந்துட்டு விஜய் இதாக இருக்காங்க, பெரியவங்களாம் கிடையாது அப்படின்றாங்க.
அப்படி கிடையாது, எல்லாருமே விஜய்க்கு தான் ஓட்டு போடுவாங்க. அவங்களுக்கே வந்து தெரிஞ்சிருச்சு. ஏன்னா இதுக்கப்புறம் வந்து அவங்களே நம்பிட்டு இருக்காங்கன்னா புதுசா வரவங்களுக்கு கண்டிப்பா ஓட் பண்ணுவோம்.
சரி சரி. அது போல் என்ன சொல்கிறாங்க, கூட்டணி அமைஞ்சாதான் வந்து ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா இல்லைன்றாங்க.
அவர் தனி, அவர் சிங்கம் சார். அவர் தனியா தான் இருந்து, அவர் தனியா தான்
ஒன் மேன் ஷோனா, ஒன் மேன் show.
ஓகே,
இருப்பாரு. தனியா நின்னு ஜெயிப்பாரு அவரு கண்டிப்பா.
ஸோ தனியாக நின்னாலும் அவர் தான் வருவார் அப்படின்றீங்க.
ஷூர், 100% நாங்க கேரண்டி எதுக்கு?
ஓகே, கேட்குறேன். எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் திருச்சி ஏர்போர்ட்லேருந்து வரோம்.
திருச்சி ஏர்போர்ட்லேருந்து வரீங்க.
திருச்சி ஏர்போர்ட்லேருந்து அங்கே பயங்கர க்ரௌடுன்றதுனால தான் நாங்கள் இங்கே வந்தோம்.
ஓ, ஏர்போர்ட்லேயே க்ரௌட் இருக்குது.
எஸ், அங்கே இருந்து தான் அவர் ஆக்சுவலாக ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
ஸோ அங்கேயும் வராப்லையா?
ஸ்டார்ட் பண்ணிட்டு இங்கே வந்து ஸ்பீச் கொடுக்குறாங்க. அவர் ஸ்பீச்சை பார்க்கணுங்கிறதுக்காக தான், அவர் பேசுகிறத கேட்கணுன்றதுக்காக தான் I just came with my daughter.
இங்கே வந்திருக்கீங்க. இது முன்னாடி இது போல் கட்சி கூட்டங்கள் இதெல்லாம் வந்திருக்கீங்களா?
No, எங்கேயுமே we have never sensor. நாங்கள் ஈவன் நாங்கள் ஓட்டு போடுறது கூட போனதில்லை.
ஓ, ஓட்டு போட்டது கூட போனது கிடையாது.
Because யா விஜய், தளபதி விஜய்ல இந்த மாதிரிலேருந்தே we are fans நாங்கள்லாம் அப்பையிலேருந்தே, எனக்கு சைல்ட்ஹுட்லேருந்து.
ஓகே, ஆனால்
இப்போ ஒருத்தர் வந்து நம்ம சைல்ட்ஹுட்லேருந்து பார்த்தவர் வந்து இப்போ வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மக்களால் எல்லாத்தாலையும் விரும்பக்கூடியவர் அப்படின்ட்டு நாங்கள் வர வழியிலே பார்த்தீங்கன்னா எங்களுக்கே ஒரு மாதிரி ஒரு ஹாப்பினஸ் இருந்துச்சு. ஸோ நமக்கு பிடிச்சவர் பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாட்டுக்கே பிடிச்சவர் ஆயிட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு ஹாப்பினஸ் இருந்துச்சு.
ஸோ அதனால் வந்திருக்கீங்க அன்னைக்கு.
Yes sir,
இப்போ வந்து நீங்கள் வழக்கமாக கேள்விப்பட்டிருப்பீங்க, எந்த ஒரு கட்சி கூட்டம் இருந்தாலும் ஒரு க்ரௌட் இருக்கும். ஸோ அந்த க்ரௌடுக்குள்ளெலாம் போகக்கூடாதுன்னு நினைப்பீங்க. ஸோ எப்படி தைரியமாக
கண்டிப்பா ஷியோர் சார். நாங்கள் அந்த சைடே போகக்கூடாது அப்படின்றத நினைப்போம்.
நினைப்பீங்க?
பட் ஏன்னா இன்னைக்கு காத்தால 5 o'clock alarm வச்சு பசங்களை கிளப்பி கூட்டிகிட்டு வந்துட்டு ஆக்சுவலாக இங்கே ரீச் ஆகிட்டேன். டு ஜஸ்ட் அவர் அட்மையர் பண்ணுறதுக்கு, அவரை பார்க்கறதுக்கு.
ஸோ மக்கள் இவ்வளோ கேதர் ஆவாங்க, இவ்வளோ க்ரௌட் இருக்குன்னு தெரியும். ஸோ அதெல்லாம் தெரிஞ்சால் வந்திருக்கீங்க. அப்போ
தெரிஞ்சுதான் சார் வந்திருக்கோம். இது வந்து எப்படின்னா பணத்துக்காக சேர்ந்த கூட்டம் இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா அவரோட அன்புனாலையும் அவரோட இன்ஸ்பைரேஷன், அவருக்கு சரி ஏதோ ஒரு எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் எல்லாரும் அந்த ஒரு பார்த்துருக்காங்க. So we are also the same.
இந்த முறை ஜெயிக்க வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
கடன் ஜெயிப்பாரா?
We are expecting
அப்படியா? ஏன்னா கூட்டணியில் அமையல, கூட்டணி அமைஞ்சுதான் வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
sir. கூட்டணின்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எப்படி எல்லாம் ஜாயின் பண்ணுவாங்கன்னு. பட் கண்டிப்பா பண்ணுவார் அவர்.
ஒரு தனியாக இருந்தாலும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்றீங்க.
கண்டிப்பா இருக்கு.
இப்போ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் பேசியிருப்பீங்க.
ஷியோர் சார், எல்லாருமே முக்காவாசி இப்போ as I'm a teacher, எங்கள் சர்க்கிளே பார்த்தீங்கன்னா எல்லாருமே they have decided to vote for TVK தான் எல்லாமே சொல்லியிருக்காங்க.
okay. இன்னொன்று என்ன
Sir, we have given the chance அப்படின்னு சொல்லியிருக்காங்க அவங்களுக்கு.
இல்லை, என்ன சொல்கிறாங்கன்னா பழையபடி வந்துட்டு இப்போ டிஎம்கே எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய நிறையா வந்துட்டு அவங்க கொள்கையெல்லாம் இருக்குது. விஜய் பொறுத்த வரைக்கும் கொள்கையே இல்லை. ஸோ ஒரு கொள்கையே இல்லாதவருக்கு எப்படி ஓட்டு போடலாம் அப்படிலாம் கேட்குறாங்க. ஸோ அதுக்கு என்ன சொல்கிறீங்க?
அப்படியெல்லாம் இல்லை சார், அந்த மாதிரியெல்லாம் எதுவும் கிடையாது. கொள்கை இருந்தாலுமே இது வரைக்கும் அவங்க எதுவுமே இம்ப்ளிமெண்ட் பண்ணதில்லை சார். இப்போ ஒரு டீனேஜ்ல இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு டீனேஜ்ல யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாப் இல்லாமல் எத்தனையோ பசங்க வந்து ஸ்பாயில் ஆகுறாங்க, எல்லாமே உங்களுக்கு தெரியும். அதை பற்றி தமிழ்நாட்டில் எந்த ஒரு ஸ்டெப்ஸும் எடுக்கல.
ஓகே.
பார்ப்போம், சார் வருவார், ஏதாவது பண்ணுவார்
விஜய்கிட்ட என்ன என்ன எதிர்பார்க்குறீங்க? வந்தால் என்ன பண்ணுவார்னு நினைக்கிறீங்க?
சார். கண்டிப்பாக வந்து இந்த டீனேஜ் அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவார், எல்லாத்தையுமே கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுவார். We are expecting கண்டிப்பாக சேஞ்சஸ் இருக்கும்.
கட்டாயம் சேஞ்சஸ் இருக்கும். மேஜர் சேஞ்சுனா என்ன என்ன சேஞ்ச் இருக்கும்?
மேஜர் சேஞ்சில் பார்த்தீங்கன்னா முதல்ல
இப்போ இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் வேலை வாய்ப்பு எதிர்பார்க்குறீங்க.
வேலை வாய்ப்பு மெயினாக இருக்கும் சார் பசங்களுக்கு வந்து. பெண்கள் பாதுகாப்பு மெயின் அதுதான் சார்.
பாதுகாப்பு
இந்த குழந்தைய நாங்கள் வீட்டில் விட்டுட்டு போகணுன்னாலும் we should be safe.
இல்லை, பெண்கள் பாதுகாப்புன்றது வந்து அது சொசைட்டி கையில் தான் இருக்குது. அது நம்ம வந்து ஒரு அரசியல் தலைவர் வந்து பெரிய பெரிய லெவலில்.
இல்லை சார், நாங்கள் என்ன சொல்கிறோன்னா it will be strict. அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் ஆச்சுன்னா everything will be all ரைட்ல சார்.
ஓகே, சரி சரி.
எல்லாமே கரெக்டாக நடக்கும்ல அப்படின்னு ஒரு பயம் இருக்கணும்ல எல்லாத்துக்குமே.
வேறு கரப்ஷன் பற்றிலாம் உங்களுக்கு எதுவும் பிரச்சனை கிடையாது.
கரப்ஷன் இருக்குது சார், நிறைய இருக்குது. அதெல்லாம் பாலிடிக்ஸை பற்றி we are not getting deeper into it, but we are expecting இருக்கும் கண்டிப்பாக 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 சார்.
Okay, but அதில் சேஞ்சஸ் இருக்கும், கரப்ஷன்லாம் சேஞ்சஸ் இருக்கும்னு நினைக்கிறீங்க.
ஈவன் எங்கேயாவது போகணுன்னாலுமே இப்போ எவ்வளவோ நடக்குது. நம்ம we are just seeing.
ஓகே. இப்போ வந்து TVK வந்து தனியாக போகணுன்னு ஆசைப்பட்றீங்களா, கூட்டணியோட போகணுன்னு ஆசைப்பட்றீங்களா?
நாங்கள் தனியாக தான் சார் இருக்கணும்னு பார்ப்போம்.
தனியாக தான் போகணுன்னு ஆசைப்பட்றீங்க. ஓகே
தனியாக ஒரு எப்படி சிங்கம் மாதிரி he has to win.
okay. இப்போ வீக்கெண்டு மட்டும் தான் இப்போ கேம்பெயின் பண்ண போகிறாரு, வீக் டேஸ்லாம் பண்ணலை.
ஆமாம்
ஸோ அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
சார், வீக்கெண்ட்னா நாங்கள்லாம் பார்க்கலாம் சார் மெயின் அதை.
வீக்கெண்ட் தான் பார்க்க முடியும் நீங்கள். சரி, ஓகே.
ஆமாம், கண்டிப்பாக. வீக் டேஸ்னால் ரியலி இப்போயே நீங்கள் பார்க்குறீங்க வீக்கெண்ட்லேயே இவ்வளோ ஒரு இது இருக்குது.
ஆ ம்
பட் வீக் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஸ்கூல் காலேஜஸ் அந்த மாதிரி இருக்கும். ப்ளஸ் வீக்கெண்டுனா நாங்கள் பார்க்கலாம் அவரை வந்து மெயினாக.
ம். இப்போ என்னன்னா ரொம்ப ஷார்ட் பீரியட் தான், 10 months தான் இருக்குது.
ஆமாம்.
இப்போ வந்து ஸ்கெடியூல் வந்து உங்களுக்கு டிசம்பர் வரைக்கும் ஸ்கெடியூல் போட்டாங்க.
ம்
ஸோ ரொம்ப சொற்பமான இடங்கள் மட்டும் தான் போக முடியும் அவர். இப்போ ப்ராப்ளி இது இப்போ
சார், அவர் சொற்பமான இடங்கள்ல போனாலுமே he will be reaching into greater heights கண்டிப்பா.
ஓ அப்படி சொல்கிறீங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு திருப்தியாக தான் இருக்குது.
Yeah sir, sure sure, happy.
Okay, thank you.
நம்ம திருச்சி தானே.
திருச்சி தான்.
திருச்சி
இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் கேம்பெயின் ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி 2 மாநாடு நடந்தது. மாநாடுக்கெலாம் போனீங்களா?
மாநாடெல்லாம் போய் சிறப்பாக நல்லபடியாக போயிட்டு தானே வந்திருக்கோம்.
சரி. ஸோ நம்ம மாநாட்டில் எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது உங்களுக்கு?
மாநாடு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒரு திருவிழா கோலமாக நல்லா சூப்பராக இதாக இருந்துச்சு.
கொஞ்சம்
அதுக்கு மேலே இங்கே எங்கள் ஊருக்கு வர்றது வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. அதை நாங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணோமோ அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இப்போ 10:30 மணிக்கு தான் இங்கே வரப்போகிறதா சொல்லியிருக்காங்க. இப்போ மணி வந்து ஒரு 7:30 8 இருக்குமா?
ஆமாண்ணே, நாங்களாம் வந்து 6 மணிலேருந்து இருக்கோம்.
ஆ.
அது தளபதிக்கு ஒசரம் நாங்கள் அன்பை அவருக்கு வெளிப்படுத்துகிற ஒசரமாக நாங்கள் அவருக்கு காட்டுறதுக்கு நாங்கள் 6 மணிலேருந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓ, 6 மணிலேருந்து இருக்கீங்க, வெயிட் பண்ணிட்டுருக்கீங்க.
ஆமாம், இங்கே இந்த கூட்டம் எல்லாமே ஒரு ரூபா காசுக்கு கூடின கூட்டம் இல்லை, தளபதிக்கு ஒசரம் கூடின கூட்டம் இதெல்லாம்.
நாங்கள் டிஎம்கே மாதிரி காசு கொடுத்து ஏத்துற இது இல்லை. நாங்கள் டிஏகே
நீங்கள் முன்னாடி மாநாடுக்குலாம் வந்திருக்கீங்களா?
இல்லை, ஸ்டூடெண்ட்ஸ் போகக்கூடாதுன்னு சொல்லி
டிவிகே மாநாடுக்கு? ஓ, அதனால போகல. இன்னைக்கே வரக்கூடாதுன்னாங்களே.
அவங்க வீடு பக்கத்தில் இருக்குது, தளபதிக்கு ஒசரம் வந்திருக்கோம்.
நாங்கள் என்னதான் சொன்னாலும் நாங்கள் வந்துடுவோம். நாங்கள் ஸ்கூல் லீவ் போட்டு வந்திருக்கோம்.
ஓ, ஸ்கூல் லீவ் போட்டு வந்திருக்கீங்க.
எங்களுக்கு விஜய் தான் முக்கியம்.
இது போல க்ரௌடு பார்த்துருக்கீங்களா? க்ரௌடுக்கு வந்திருக்கீங்களா அதுக்கு முன்னாடி?
இல்லை, இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் தான் க்ரௌடு பார்க்குறீங்க.
First time.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க. இதுக்கு முன்னாடி வேறு கட்சியில் இருந்தீங்களா?
இல்லை சார்.
ஆனால் இப்போ கட்சியில் இருக்கீங்க, டிவிக்கில் இருக்கீங்க நீங்கள்.
ஆமாம் சார்.
க்ரௌடு எப்படி இருக்கு இப்போ திருச்சியில்?
ஐயோ, ரொம்ப பயங்கரமா இருக்கு சார்.
எத்தனை மணிக்கு வந்தீங்க இங்கே?
நாங்கள் காலைல 6:30 மணிக்கெல்லாம் வந்துட்டோம் சார்.
சரி, இப்போ இங்கே திருச்சியில் யார் வின் பண்ணாங்க நினைக்கிறீங்க? இங்கே தளபதி தான் ஜெயிப்பாருன்றீங்க.
சார், நம்ம தளபதி தான் சார். நம்ம தளபதி தான்.
சரி சரி,
நம்ம 2010 நமக்கு எங்க தளபதி தான் சார் எங்க கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
நம்பிக்கை இருக்கு உங்களுக்கு, கட்டாயம் வருவார் அப்படின்னு.
கண்டிப்பா.
நாங்கள் ஜீவா நகர்.
ஜீவானுக்கு திருச்சியிலேருந்து தான் வரீங்க. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கூட்டங்கள்லாம் போயிருக்கீங்களா? இல்லை போனதில்லை. எப்படி ஃபஸ்ட் டைம் வரீங்க?
ஆமா,
விஜய்க்காக.
நீங்கள் டிவிகே ஃபேனா? சாரி, விஜய் ஃபேனா?
விஜய் ஃபேன்.
நீங்கள் விஜய் ஃபேனா?
விஜய் ஃபேன், அதனால டிவிக்கு.
அதனால டிவிக்கே ஓட்டு போடுறீங்க. முன்னாடி ஓட்டு போட்டிருக்கீங்களா நீங்களா?
இல்ல, போட்டிருக்கோம்.
போட்டிருக்கோண்ணா, போட்டிருக்கோம்.
விஜய்க்கு இனிமே தான் போட போறோம்.
விஜய்க்கு இனிமே தான் போட போறோம்.
கட்டாயம் விஜய் தான் ஓட்டு போடுறீங்க. இங்கே நிலவரம் எப்படி இருக்குது? திருச்சியில் எப்படி இருக்குது நிலவரம்?
எல்லாம் விஜய்க்காக தான். எல்லாம் எக்ஸைட்டிங்கா ஃபுல்லா விஜய் தான்.
எக்ஸைட்மெண்ட்டா, ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டா வைப்
ம்.
எங்க ஏரியா பொறுத்த வரைக்கும் விஜய்க்கு
நல்லா
விஜய் தானே,
தான்.
விஜய் வர்றது வாய்ப்பு.
விஜய் தான், டிவிகே
கண்டிப்பா.
கண்டிப்பா விஜய்.
தான்.
ஆனால் கூட்டணி இல்லைன்னா வர்றது கஷ்டம் அப்படின்றாங்களே.
இல்லை, நான் டிவிகே தான்,
என்ன கேளுங்க, நான் சொல்றேன். பேசிட்டு தான்
டிவிகே தான்.
ஒரு மாற்றம் வேணும்னா டிவிகேக்கு.
டிவிக்கே தான் ஓட்டு போடணும்.
மாற்றம் வேணும்ண்ணா, மாற்றம் வேணும்.
காய்கறி, கேஸு, பெட்ரோல் விலை எல்லாமே ஏற்றிட்டாங்க. ஆனால் விஜய் வந்தால் தட்டி கேட்பாரு.
மதுக்கடைக்கெல்லாம் மூடணும்ண்ணா.
நான் பூ விற்றா 1000 ரூபா, 1500 ரூபா சம்பாதிக்கிறேன். கடைக்காரன்ட்டே கொடுத்துட்டு போகிறேன். அவரில் பொருளும் விலை கூடவா இருக்குது.
சரி,
1000 காசை கொடுத்துட்டு போகிறேன், 500 ரூபா தான் எடுத்துகிட்டு போகிறேன் வீட்டுக்கு. இந்த விஜய் வந்தால் தட்டி கேட்பாரு. ம், ஆமாம்.
கட்டாயம் மாற்றம் இருக்கும் நம்புறீங்க. சரி.
அதனால் நான் புதுக்கோட்டை மாவட்டம், எங்கள் ஊர் வத்தனாங்குறிச்சி.
ஓகே.
ஆமாம். நான் வந்து விஜய் வந்து விஜய் பக்கத்துக்காக வந்துருக்குறோம்.
இப்போ விஜய் பார்க்குறதுக்கு தான் வந்திருக்கீங்க இப்போ. சரி சரி
ஆனால் வந்து அவர் 100 வயசுக்கு நல்லா இருக்கணும், 100 வயசு நல்லா இருக்கணும்.
சரி.
இந்த விலையெல்லாம் குறைப்பாரு. தயவு செஞ்சு விஜய்க்கு ஓட்டு போடுங்க.
இப்போ உங்க ஊர்லலாம் எப்படி யாருக்கு ஓட்டு போடலான்னு இருக்காங்க? புதுக்கோட்டை விஜய் தான் ஓட்டு போடுவாங்க.
விஜய்க்கு தான் ஓட்டு போட போகிறோம். விஜய் வந்து உயிர் எனக்கு.
சரி சரி சரி.
ஆமாம், ரொம்ப பிடிக்கும் எனக்கு. 25 30 வருஷமா ரசிகை.
சின்ன வயசுல இருந்து விஜய் ஃபேனா, நான் எப்படின்னா ஓட்டு போடாம இருப்போம்.
30 வருஷமா ரசிகை.
ரசிகையா வந்திருக்கீங்க.
ஆமாம், 30 வருஷமா ரசிகை.
சரி சரி
ஆமாம், அதான்.
சரி.
எனக்கு ஒரு பொண்ணு இருக்கு. என் பொண்ணு பேர் அகிலா. என் பொண்ணுக்கு விஜயா ரொம்ப விஷயம்.
உங்களுக்கு என்ன வயசு ஆகுது உங்களுக்கு?
எனக்கு வயசு வந்து 44.
44 ஆகுது. சரி சரி
44. ஆனால் என் புள்ள அகிலாவுக்கு விஜயை ரொம்ப பிடிக்கும்.
சரி சரி.
விஜயும் அவள் பேர் என்ன, அவள் இப்போ பாப்பா இப்போ வச்சு போட்டா அந்த பொண்ணு பேர்
விஜயோட நடிச்ச பொண்ணு பேரா?
ஆமா, விஜயோட ரசிகன் சமந்தா. அந்த சமந்தாவும் விஜயும் என் புள்ள அகிலாவுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஆமா, அவர் ரெண்டு பேரும் பொருத்தமா இருக்கும். அவங்க ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணி தான் நல்லா இருந்திருக்கும். விஜய் அவ்வளோ சூப்பரா இருப்பா. விஜய் வந்து ரசிகர், எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும்.
ஆக்சுவலாக நாங்கள் வந்து ஆண்டாள் தான் ப்ரோ, சித்தகன் கோயில், மலைக்கோட்டை பக்கத்தில் சித்தகன் கோயில் பக்கத்தில் நாங்கள் வரோம்.
திருச்சி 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 தான்.
திருச்சி தான், நம்ம திருச்சி தான். நம்ம காலைல நம்மளாம் 7 மணிக்கெல்லாம் வந்துட்டோம். நம்ம 7 மணிக்கெல்லாம் வந்துட்டு ஃபுல்லாகவே நம்ம என்ஜாய் பண்ணிவிட்டு நம்ம தளபதி வராது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம்.
ஓகே.
எப்போ வருவார் எப்போ வருவார்னு சொல்லி ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்துட்டு தான் இருக்கோம். அவராக ஆக்சுவலாக அவரை பார்க்கணும். அதை பார்த்து இது வரைக்கும் முத முத நம்ம திருச்சிக்கு வராரு, அவரை நம்ம எப்படி இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி வரவேற்கணும். வரவேற்க நாங்கள் என்னென்ன பண்ணுவோம் எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்கோம். இந்த ஃப்ளெக்ஸு பேனரு எல்லாமே வச்சு டான்ஸ் ஆடி மோளங்களை எல்லாமே வச்சு ஃபுல் ஃபன்னில் நாங்கள் இருக்கோம். பசங்க எல்லாருமே வந்தவங்க யாருன்னா மலைக்கோட்டை, இந்த ஆண்டாளி வீதி, பாலகரை, இங்கேருந்து எல்லா பசங்களும் சுற்று வட்டாரத்தில் எல்லாம் வந்திருக்காங்க. அதுவும் இல்லாமல் சமயபுரம் எல்லா இடத்துலையும் கிளம்பி இங்கே தான் வந்துட்டு இருக்காங்க. திரும்பி நாங்கள் எல்லாருமே வந்துட்டு இதுவும் பெரம்பலூரும் போவோம், அரியலூரும் போவோம்.
ஓ,
அவங்க அவர் கூடயே போயிட்டு அவர் ஆமாம் அவர் கூட போயிட்டு இன்னைக்கு ஒரு நாள் தளபதிக்கோசரம் உள்ளார ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ணனுக்கோசரம் கொடுக்குறோம். இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அவர் கூட ட்ராவல் பண்ணுறோம். எல்லாத்தையும் நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா வந்து அவர் சொன்னது எல்லாமே எங்களுக்கு ஃபுல், அவர் சொன்னது எல்லாம் வேணாம், அவருக்கோசரம் நாங்கள் வரோம். ஏதாச்சும் ஒன்று கரெக்டாக ஒன்று பண்ணுவார், அவருக்கோசரம் நாங்கள் கொடுப்போம்.
நீங்களா ஸ்டூடெண்ட்ஸா இல்லை வேலை பார்க்குறீங்களா?
அவர் ஆக்சுவலாக எல்லாருமே ஒர்க்கர்ஸ்.
ஒர்க்கில் இருக்கோம்.
ஆக்சுவலாக எல்லாருமே ஒர்க்கர்ஸ் தான், எல்லாமே ஒர்க்கர்ஸ் தான்.
எல்லாம் ஒர்க் பண்ணுறீங்க.
ஆக்சுவலாக ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மேனேஜராக இருக்காங்க. இவெல்லாம் ஆர்கேடி, நாங்களாம் எடிட்டர் மேனேஜர், இவெல்லாம் ஒரு இடத்துல மேனேஜர், எல்லாருமே மேனேஜர்ஸ் தான். இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ஒவ்வொரு கம்பெனி ஒவ்வொரு கம்பெனியில் மேனேஜர் தான். இன்றைக்கி ஒரு நாள் எல்லாருமே லீவ் போட்டு, எல்லாருமே லீவ் போட்டோம்.
ஓகே, லீவ் போட்டிருக்கீங்க.
லீவ் போட்டு ஒரே ஒரு என்ஜாய்மெண்ட் என்னன்னா பார்க்குறோம், அண்ணனை பார்க்குறோம், அண்ணனுக்கோசரம் வரோம், அதுக்கோசரம் மட்டும் தான் வந்துருக்கோம். இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக பெரம்பலூர், அரியலூர் எல்லா இடத்துலையும் ட்ராவல் பண்ணுறோம்.
2000
ஃபுல் அண்ட் ஃபுல் வரோம். அது வேணாம், 2026 அது வராதோ எங்களுக்கு தேவைன்னா
நம்ம தான் ஆட்சி. 2026ல நம்ம தான் தளபதி இறக்குறோம், அவ்வளோதான்.
அவர் வராரோ இல்லையோ அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை, சரிங்களா? அவர் எப்படி இருந்தாலும் வருவார். அவர் எப்படி வந்தாலும் சரி, அவருக்கோசரம் நாங்கள் வரோம். இதெல்லாம் அடுத்தடுத்தது. என்னையை பொறுத்த வரைக்கும் வராரோ இல்லையோ, நாங்கள் எல்லாருமே எப்பயுமே அவர் கூட சப்போர்ட்டாக கூட நிற்போம்.
சரி, இப்போ விக்கிரவாண்டி பாறை பற்றிக்கலாம் வந்தீங்களா?
சத்தியமாக நிற்போம்.
நீங்கள் வந்திருந்தீங்க.
எல்லா இடத்துக்கும் நான் வந்தேன். விக்கிரமண்டிக்கு வந்தேன் தான், மதுரைக்கும் போயிருந்தோம். நாங்கள் எல்லா இடத்துக்கும் போயிருந்தோம்.
சரி, எப்படி இருந்தது அங்கே?
ஆக்சுவலாக அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உள்ளார பக்கத்துலலாம் போய் பார்க்க முடியல. ஏன்னா அதெல்லாம் வேறு வேறு ஊர், யார் யாருலாம் தெரியாது. இது இந்த இடத்துல சுற்றுற எல்லாருமே நம்ம பசங்க தான். எல்லா இடத்துலையுமே நாங்கள் தான் உள்ளார நிற்கிறோம். பற்றி யார்கிட்ட போய் பேசினாலுமே பேர் தெரியுதா, மூஞ்சி தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எங்கள் ஏரியா.
இப்போ சாட்டெல்லாம் சொன்னாப்புல வெறும் 1 லட்சம் பேர் தான் வந்திருப்பாங்க, அதுக்கு மேலே வந்திருக்க வாய்ப்பு இல்லைன்னாங்க.
ஏன் இங்கே நிற்கிறது யாருங்க?
ஆ,
ஏங்க இந்த கும்பலை எத்தனை பேர் வந்திருப்பாங்க நீங்களே சொல்லுங்க. இன்னும் வந்து லேடிஸும் வந்துட்டு தான் இருக்காங்க. அவரு
சின்ன குழந்தை ஒண்ணு வந்திருக்கு.
எல்லாருமே லேடிஸும் வந்து.
மதுரையில் எத்தனை பேர் வந்திருப்பாங்க நினைக்கிறீங்க?
மதுரைலாம் ஒரு 5 லட்சம் பேர் வந்திருப்பாங்க. அது காட்ட மாட்டாங்க. அது நான் காட்ட மாட்டேன். நான் இன்னொன்று சொல்கிறேன், இந்த இடத்துல 25 நிமிஷம் கொடுத்ததுக்கே வந்து பயந்துக்கிட்டு தான் இருக்காங்க. 25 நிமிஷம் தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. 25 நிமிஷத்துக்கே பயந்துட்டு தான் இருக்காங்க. இன்ன வரைக்கும் காலைல 8 மணிக்கு அந்த ரோடை பிளாக் பண்ண சொன்னாங்க. காலைல நான் 7 மணிக்கு வந்தேன். 7 மணிக்கு வந்தேன்.
பண்ணல. 7 மணிக்கு பிளாக் பண்ணல இல்லையா?
பண்ணல. கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா கும்பல் சேர்ந்ததுக்கு அப்புறம் மட்டும்தான் பிளாக் ஆமா, அது வரைக்கும் உள்ளார விட்டானுங்க.
பண்ணிருக்காங்க. அது வரைக்கும்
பஸ்ஸு, ஸ்கூலு எல்லா இடத்துலையும் வந்துட்டு தான் இருந்துச்சு எல்லாம். ஆனால் 8 மணிக்கு அந்த ரோடை பிளாக் பண்ண சொல்லி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஸோ யார் எதுவும் பாதகம் எதுவும் பண்ணல.
அதெல்லாம் எதுவுமே பண்ண அவங்க வந்து என்ன தெரியுமா, அவங்க வரவே வேணாம். விஜய்
பாதுகாப்பு பண்றாங்க, பண்ணலன்னு சொல்ல, பேருக்கு பண்றாங்க பாதுகாப்பு, அவ்வளவுதான். மற்றபடி ஒன்றும் விஜய்க்கு இது பண்ணி எவனும் பண்ண கிடையாது.
ஸ்பெஷல் எதுவும் பண்ணல.
அவ்வளவுதான்,
ஒன்றும் கிடையாது.
ஆக்சுவலாக இப்போ இங்கே நடக்கிறது என்ன தெரியுமா, வேண்டா வெறுப்புக்கு விஜய் வராரு, அதை மட்டும் தான் இவங்க எல்லாம் இருக்காங்க. ஆக்சுவலாக அவர் வராரு, அதுக்கோசரம் நாங்கள் எல்லாருமே அவன் எத்தனை பேர் வேலையை விட்டு வந்தாலாம் தெரியாது, எல்லாருமே வேலையை விட்டு வந்திருக்காங்க. எல்லாருமே
இப்போ இங்கே திருச்சி நிலவரம் எப்படி?
TVK full and full திருவிழா தான்.
TVK தான்.
திருவிழா தான்.
உங்களுக்கே பார்த்தாலே தெரியும். எங்கள்கிட்ட கேட்க நிலவரத்தை பாருங்க.
எல்லாருமே படிச்சவங்க மட்டும்தான், படிக்காதவங்க யாருமே இங்கே இல்லை. படித்து வேலையில் இருக்கிறவங்க மட்டும்தான் எல்லாருமே இங்கே வந்திருக்காங்க. ஒரு நாளைக்கு வேலை முடிஞ்சிச்சு.
இப்போ வந்து டிவிகே வந்து கூட்டணி போனால் தான் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பே அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது.
தனியான வாய்ப்பு
கூட்டணிலாம் சத்தியமாக போனால் நாங்களே ஓட்டு போட மாட்டோம். வேலை முடிஞ்சிச்சு. கூட்டணி போனாரா நாங்களே ஓட்டு போட மாட்டோம்.
அவரா போக மாட்டாருங்க.
போனாருன்னா ஓட்டு போட மாட்டோம்.
வந்து சேருவாங்க எங்ககிட்ட.
வந்தாலும் நாங்கள் ஓட்டு போட மாட்டோம். வேலை முடிஞ்சிச்சு.
நாங்கள் தனியாக தான் நிற்போம். நம்ம கூட
கூட்டணி போயிடலாம். கூட்டணி போனால் ஓட்டு இங்கே இருக்க இந்த இடத்துல ஒரு 200 பேர் இங்கே நிற்பானுங்க. 200 பேருமே ஓட்டு போட மாட்டாங்க.
எங்க ஸ்ரீரங்கத்துலேருந்து வரீங்க? இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி அரசியல் கூட்டம், அந்த கட்சி இதுக்கெல்லாம் கூட்டத்துக்குலாம் போயிருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் டைம் போகிறீங்க. என்ன ரீசன் கிளம்பி வர்றதுக்கு காரணம்? தளபதி தான் காரணம். சரி சரி. இப்போ உங்களெல்லாம் ஓட்டு இருக்கா உங்களுக்கு? படிக்கிறீங்களா? 12th படிக்கிறீங்க, ஓட்டு எதுவும் கிடையாது உங்களுக்கு. சரி, இப்போ உங்கள் வீட்டிலலாம் யாருக்கு ஓட்டு போடுவாங்க? எல்லாம் கன்வின்ஸ் பண்ணியிருக்கீங்களா இல்லை அவங்களுக்கே விருப்பம் இருக்கு? ஓ, அவங்களுக்கே விருப்பம் இருக்கு, போடணும்னு விருப்பம் இருக்கு. சரி சரி. இது வேற மாநாடுலாம் பார்த்தீங்களா? டிவியில் பார்த்தீங்க, எப்படி இருக்கு அந்த இதெல்லாம்? சரி, இங்கே திருச்சியில் வைப் எப்படி இருக்கு? இங்கே
பார்த்தாலே தெரியும்.
இப்போ பார்த்தீங்களா கூட்டம் ஏர்போர்ட்லேருந்து மரக்கடை வரைக்கும் விஜய் வர்றதுக்கு 5 மணி நேரம் ஆச்சு. மரக்கடை வர்றதுக்கு ஆட்சிக்கு வந்தா இன்னும் இதை விட வேற லெவலாக இருக்கும். தமிழ்நாடு இதோட சூப்பராக இருக்கும். எல்லாரும் இப்போ பார்த்து போயிருது கிடையாது. விஜயகாந்த் விட்டுட்டோம், விஜய் எப்படி விட்டுறக்கூடாது. இந்த வாட்டி ஆட்சி போடுறது விஜய் மொத்த ஓட்டு விஜய் தான்.
கண்டிப்பா
எங்க குடும்ப ஓட்டு விஜய்க்கு தான்.
தளபதிக்கு தான். தளபதிக்கு தான் ஓட்டு.
உயிரே தளபதிக்கு தான் ஓட்டன, உயிரே தளபதிக்கு தான்.
ஆட்சி மாற போகுது, எம்ஜிஆர் மாதிரி விஜய் வர போறாரு.
ஆட்சி மாற போகுது. தூக்கி போடுறாரு எங்க அண்ணன் இருக்காரு, எல்லாமே நடக்கும்.
தளபதி சிஎம் ஆகுறாரு. நல்லது பண்றாரு. விஜயகாந்த் இருந்திருந்தா விஜய் வந்திருக்க மாட்டாரு. விஜய் இறந்ததுனால தான்
விஜயகாந்த் விஜய் ஒண்ணுதான்.
எங்க ஊர் தொண்டி அரங்கூர் வேற லெவல்ல வந்திருக்கோம்.
ஸ்டாலின், எடப்பாடி, ஓபிஎஸ் எல்லாம் போயிட்டாங்க, சீமான்லாம் போயிட்டாங்க.
உயிரா போனாலும் மயிர் போன மாதிரி தளபதிக்கு எல்லாமே உயிரா விஜய்க்கு தான்.
விஜய் தான் நாட்டுல வந்து பிறக்கிற குழந்தையிலிருந்து நல்லதுலேருந்து கெட்டதுலேருந்து நல்லா பண்ணுவார், நல்லா செய்வார், மக்களுக்கு நல்லது செய்யறது. இளைஞரை இருந்து இப்போ வந்து புதுசாக படத்தை 2250 கோடி வாங்குறாரு. 250 கோடி வாங்குறாரு. எதுக்கு விட்டுட்டு வர்றாருன்னா அவர் வந்து ரசிகருக்கோசரம் மக்களுக்கோசரம் நல்லது பண்ணணும், இருக்கிற பிள்ளைங்களுக்கு நல்லது பண்ணணும்னு சொல்லி தான் வராரு. அவர் 2026 சிஎம் ஆவார், நல்லது நடப்பார், நல்லது செய்வார். அவர் வந்து சிஎம் ஆகிறதுக்கு நிச்சயம். இது வந்து முழுக்க முழுக்க இது விஜய்க்கு, நான் எங்கள் ஓட்டு விஜய்க்கு தான்.
ஓகேண்ணா. 250 ஓட்டுனாலும் 500 ஓட்டுனாலும் 1000 ஓட்டுனாலும் எங்கள் தளபதிக்கு மட்டும்தான். எங்கள் ஊரில் 2500 ஓட்டு இருக்கு இல்லை, 2500 ஓட்டு எங்கள் தளபதிக்கு தான்.
எங்கேருந்து வரீங்க?
காட்டூர்லேருந்து வரோம்.
காட்டூர் திருச்சி பக்கமாக இது?
இல்லை இல்லை, பக்கம்னா அப்படி இல்லை, ஒரு இதுக்காக காலையிலே வரணுன்றதுக்காக எனக்கு ஆஃபீஸ் கூட போகாமல் ஒரு 5 ஸ்டாப் வந்து நடந்தே தான் இங்கேருந்து வந்திருக்கோம். இதனே காலையில சாப்பிடல, எதுவுமே பண்ணல. அவர் எனக்கு மயக்கமே வந்தாலும் சரி அவரை பார்த்துட்டு தான் நான் போவேன்றதுக்காக அவ்வளோ நேரமாக கூட்டதா எனக்கு அப்படியே ஒரு மாதிரி அழுகே வந்துருச்சு.
ஓகே.
காலையிலேருந்து இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டேன், கூட்டத்தில் என்னை பார்க்கவே விடல. கொஞ்ச நேரத்தில் ஒரு மாதிரி கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு. பார்த்தே ஆகணும் அப்படின்றதுக்காக எங்கேயாச்சும் ஓரமாக நின்னாச்சும் பார்க்கணுமேன்றதுக்காக பார்த்தேன். அப்புறம் வந்தார், லைட்டாக பார்த்தேன்.
க்ளோஸ்லேயே பார்த்தீங்க?
க்ளோஸ்அப் என்னால் பார்க்க முடியல, அது ஒரு வருத்தம் இருக்கு எனக்கு.
கரெக்டான
அது ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. ஏன்னா இத்தனை வருஷம் கழிச்சு அவரை பார்க்குறோம், நம்மளால போய் செலவு பண்ணி பார்க்க முடியல. சரி அவரா நம்ம ஊருக்கு வராரு, அதையுமே.
பட் ஸ்டில் அந்த வைப் இருந்திருக்கும்ல, அந்த கூட்டத்தோட பார்க்குறது
எப்படின்னா நல்ல வைபாக தான் இருக்கு. ஆனால் கொஞ்சம் தூரம் இன்னும் கொஞ்சம் தூரம் வந்திருக்கலாம் அவரு. அது ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு, பார்க்கவே முடியல. அங்க பார்த்தாலும் அவர் அங்க நின்னா நான் இங்க நிக்கிறேன், எங்கடாச்சும் தெரிய மாட்டாரு. நான் ஒளிஞ்சு ஒளிஞ்சாச்சும் பார்க்குறேன்.
பேசிட்டு இருந்தால பேசும்போது பார்த்துருப்பீங்களா?
கேட்கவே இல்லை.
ஓ, வாய்ஸ் கேட்கல. ஒரு சைடு தான் ஸ்பீக்கர்ஸ் ஒர்க் ஆச்சு.
எனக்கு கேட்கவே இல்லை. நான் இருந்தாலும் யார்ட்டையாச்சும் ஒருத்தவங்க கையை பிடிச்சி ஒளிஞ்சு ஒளிஞ்சு அங்கே ஓரமாக பார்த்துட்டு இருந்தேன். ரொம்ப நேசிச்ச ஒரு பர்சன், அவருக்காக மட்டும்தான் அவ்வளோ தூரம் நாங்கள் நடந்தே வந்தோம். கொஞ்சம் தூரம் நடந்தாலே ஒரு டயர் ஆகுற ஆள் நான். அவருக்காக அவ்வளோ தூரம் நடந்தே வந்து ஒரு 5 ஸ்டாப் நடந்து வந்துருப்பேன்.
எத்தனை கிலோமீட்டர் நடந்து வந்தீங்க? ஓ, 5 ஸ்டாப்பிங்க. சரி சரி.
நடந்தே தான் வந்தோம். நடந்து வந்துட்டு இன்னும் காலையிலேருந்து சாப்பிட கூட இல்லை, மயக்கம் வந்துருச்சு. ஒரு கட்டத்துக்கு மேலே எல்லாமே போக சொன்னாங்க. இருந்தாலும் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் போக சொன்னாங்க. தலைவரை பார்த்துட்டு தான் நான் போவேன். இது எல்லாமே அந்த மனுஷனுக்காக மட்டும்தான்.
சரி, தூரத்துலேயாவது பார்த்தீங்களா? தூரத்துலேயாவது பார்த்தீங்க கடைசியில்? தூரத்துலேயும் பார்க்கலையா?
தூரத்துல இருந்து மட்டும்தான் பார்த்துருக்கேன்.
சரி சரி.
நேர்ல ஒரு நாள் பார்ப்பேன் அவரை, சிஎம் ஆகட்டும் ஒரு நாள் பார்ப்பேன்.
நீங்கள் கட்சியில் இருக்கீங்களா?
இல்லை, நான் இல்லை,
கட்சியில் கிடையாது, ஜஸ்ட் ஃபேன் தான் நீங்கள்.
தீவிரமான ஃபேன், ஜஸ்ட் ஃபேன் இல்லை, தீவிரமான ஃபேன்.
ஓகே ஓகே.
சரி, எங்கேருந்து வரீங்க?
காட்டூர்ல.
காட்டூர். அது எத்தனை கிலோமீட்டர் இங்கேருந்து காட்டூர்ன்றது?
இங்கேருந்து ஒரு 12 கிலோ.
12. ஓ, நீங்கள் 12 கிலோமீட்டர் நடந்து வந்தீங்களா?
ஒரு 5 ஸ்டாப் நடந்து வந்திருக்கோம், இறக்கி விட்டாங்க.
5 ஸ்டாப் நடந்து வந்தோம்.
ஓகே, சரி சரி.
இறக்கி விட்டாங்க பஸ்ல வந்து.
எவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணீங்க இங்கே? எத்தனை மணிக்கு வந்தீங்க?
காலைல 10 மணிக்கு வந்தோம். 9:30 மணிக்கு வந்தோம் நாங்கள்.
சரி சரி. சரியான கூட்டம் இல்லை?
சரியான கூட்டம்.
இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி?
முன்னாடியே வந்திருப்போம்னா நடந்தே வரனால நிறைய மக்கள் நடந்து தான் வந்தாங்க, அதனால கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு.
ஆ, ஓகே ஓகே.
ஆனாலுமே பஸ்ல தான் இருந்தோம்.
ம்.
11 மணிக்கு வந்துருவாங்க, 11 மணிக்குள்ள வந்துருவாங்கன்னு சொன்னாங்க. ஆனா கடைசியில இப்பதான் வர மாதிரி இருந்துச்சு. அவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டே தான் இருந்தோம். எங்க அந்த கூட்டத்தை விட்டு நவுந்து போனோம்னா பார்க்க முடியாதோ, திருப்பி உள்ள விட மாட்டாங்களேன்றதுக்காக நாங்க சாப்பிடாமலே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்.
இது எதுக்காகனா தலைவருக்கு மட்டும்தான். அவர் தான் வரணும்.
அந்த மனுஷனோட சிரிப்புக்காக மட்டும்தான்.
இதுக்கு முன்னாடி அந்த கட்சி கூட்டங்கள்லாம் பார்த்துருக்கீங்களா?
இல்லை இல்லை, இது வரையெல்லாம் கட்சி கூட்டம் போனதும் கிடையாது. யார் வந்தாலும் நாங்கள் போக மாட்டோம். தளபதி வந்தனால மட்டும்தான்.
அட்லீஸ்ட் டிவியில் யூடியூப்லேயாவது பார்த்துருக்கீங்களா மற்ற கட்சி மீட்டிங்லாம்?
பார்த்துருக்கோம், அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை.
எப்போதுமே இப்ப இந்த மதுரையில மாநாடு இதெல்லாம் நடந்துச்சுல, அதெல்லாம் வந்து ஃபுல்லாவே பார்த்துட்டு இருந்தேன் உட்காந்து லைவ்ல. சரி பார்க்கணுமேன்ட்டு, எப்படா நம்ம ஒரு நாள் பார்க்க போறோம், இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கும். நாங்க இன்னைக்கு லீவு போட்டாச்சு தலைவர் வந்து பார்த்தே ஆகணும், என்ன பண்ணாலுன்றதுக்காக தான் நீங்க வந்ததே. நாங்க வீட்டுல கூட சொன்னாங்க, நீ போனா கூட்டத்துல சாவதான் போற,
சரி.
நான் கூட்டத்தில் காணாவே போயிட்டேன்.
செத்தாலும் உடல் உடல்
ஓ,
காணா போயுமே தலைவருக்காக வந்திருக்கேன் திரும்பியும்.
உயிர் உடல் மண்ணுக்கு உயிர் தளபதிக்கு.
எத்தனை பேர் வந்திருக்கீங்க மொத்தம்? வேற வேற மீட்டிங் வேறு இப்போ திருச்சியில் திரும்ப நடந்தால் போவீங்களா? பார்ட்டிசிபேட் பண்ணுவீங்களா? அந்த மாதிரி
இல்ல நாங்க இது ஃபர்ஸ்ட் டைம்.
இல்லை இல்லை, அதெல்லாம் போக முடியாது.
போக மாட்டீங்க.
இன்ட்ரெஸ்ட் இல்லை. தளபதின்றனால தான் நாங்கள் இப்போ வந்திருக்கோம்.
இல்லை, நான் கேட்குற தளபதியே தளபதி இன்னொரு தடவை வந்தாருன்னா?
ஆ, கண்டிப்பா கண்டிப்பா போவோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
சரி சரி. வேற ஊரில் நடத்துனா, வேற ஊரில் கண்டக்ட் பண்ணா?
எங்க அதான் மதுரையில நடத்தும் போது எங்களால போக முடியல, இவ்வளவு தூரம் எங்களால டிராவல் பண்ணி போக முடியாது. இங்க வந்தே ஆகணும், நம்ம ஊருக்கு வராரு, நம்ம தான் இப்ப இந்த மனுஷனை பார்க்கணுன்றதுக்காகவே வந்தது. நாங்க என்ன அடிபட்டாலும் மிதிப்பட்டாலும் நீங்க பார்த்தே ஆகணும் அவருன்றதுக்காக தான் இங்க.
ஓகே. எங்கேருந்து வரீங்க?
நான் இங்கே தான், நான் கல்யாணிக்கு வரீங்க தான்.
ஓ, பக்கத்துல தான் வரீங்க.
காலேஜ் விட்டு வேக வேகமாக ஓடி வந்தேன். நான் பேக்கெல்லாம் போட்டு குட்டு குட்டுன்னு தளபதியை பார்த்தோன்னு அப்படின்ட்டு ஓடி வந்துட்டேன். நான்
காலேஜ்னா ஹாஃப் டே அன்னைக்கு காலேஜ்?
லாஸ்டா அப்படி செட்டா பாருங்க
ஆனால் காலேஜ் ஃபுல் டேண்ணா.
ஆ.
எப்படி.
அதுதான் கெத்தே.
ஐயோ
அதுக்கு நாங்கள் அடிமை.
பார்த்தேன் அந்த 5 நிமிஷம் நான் ஓடி வந்தேன். நான் அங்கேருந்து மூச்சு வாங்க விட்டு காலேஜ் விட்டு போயிட்டு திருப்பி ஓடி வந்தேன்.
அதான் சொல்லுவாங்கல்ல, யார் வேணா இருக்கும், நம்ம ஃபோக்கஸ் வந்து கூந்தலதான்ற மாதிரி.
நான் வீட்டில் போய் பேக்கை தூக்கி போட்டு அவர் ஒரு 2 நிமிஷம் பார்த்துட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்துட்டேண்ணா.
ஆனால் சரியான கூட்டம் இல்லை, உள்ள வரைக்கும் வரது கஷ்டம்.
தூரத்துலேருந்து பார்த்தாலும் பார்க்கறதுக்கு ஒரு குடுப்பனை வரும்ல, அது பேர் பல பேர் கிடைக்கலண்ணா.
செம்ம கூட்டம் தான்.
இப்போ அவங்க கூடயும் காலையிலேருந்து வெயிட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் லாஸ்ட் மினிட் வந்து உள்ளே ஜாயின் பண்ணிருக்கீங்க.
5 மினிட்ஸ் நான் அங்கேருந்து குடுகுடுன்னு ஓடி வந்து தூரத்துல இருந்தாவது பார்த்துட்டோண்ணா.
ஓ, லாஸ்ட் மினிட்ல வந்து பார்த்துட்டீங்க.
இதுவே பெரிய விஷயம்.
சரி சரி.